கடும் வேலைப்பாடு.
அப்ப நான் நான் நான்
என்னன்னா ஆம்பளை பிள்ளை மாதிரி பழகி கொடுக்கணும் எல்லாத்தையும்.
அது அடி அண்ணன் பாடி.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதான் முக்கியம். இங்கே மோனிகா இப்போ சைக்கிளை கொண்டு வரா. அம்மாள் கட்டிக்காரு தான். காம்சி பைப்பை திருப்பி விடு. எங்க சீட்டை காணல. இப்போ சுக்குக்கு வந்ததுக்கு சுக்குக்கும் ஒரு வேலையோட கொடுக்கத்தானே வேணும். முதல் மேலே இருந்து கழுவணும். சரி, இந்த காலையில் சாப்பாடு வந்து பாருங்கோ, முட்டை பொரியலும் உருளைக்கிழங்கும் கத்தரிக்காயும் வெங்காய பொரியலும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மோனிகா.
நான் சுமன்.
நான் சுக்கு.
அதாவது வந்து இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே நிற்கிறோம் சுக்கு?
மான்மாட்ட நிக்கிறோம்.
ஓகே, இன்றைக்கு வந்து எங்களோட வீட்டை விடிய காலமே வந்து பார்த்தா நாய் கொஞ்சம் புட்டு கலைச்சிது. அப்போ நான் ஆட்டா பொடி எல்லாரும் மூணுக்கு மாங்காய் கிறங்கிட்டாங்களோ இல்லாட்டி என்னச்சு பார்த்தால் பெரிய தடியோட வரையினேன் ரெண்டு பேரும், ஜீவாவும் சுக்கும். நாய் விட்டு கலைச்சிருக்கிறாக்கள் என்றால் பெருசாக வாரம் இல்லைங்கள, குறைவு தானே. அப்போ புது முகம் ஒன்றோடனே நாயாக்களை விட்டு கலைச்சு எங்கே கலைச்சது
இந்த நேரம் குழைச்சது இந்த முன் வீடு
இந்தனே ஆ அது கோட்டன் முடிச்சு நீங்களே.
அது கொட்டை முறிச்சிடுது.
சரி, அப்போ அப்படியே வந்து இந்த சனிக்கிழமை இப்போ வழமையாக பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை ஆனால் சனி ஞாயிறு ஆண்டா ஞாயிறு ஆயினா இவங்க பெரியம்மாண்ட சித்தின்ற பிள்ளைகள் வருவாங்க. இன்றைக்கு வந்து சுக்கு வந்திருக்கிறார். அப்போ சுக்கு வந்தது இப்போ என்னன்னு சொல்றது, வந்தால் அந்த படிப்பின்ற கதைகள் இந்த நோட்ஸுகள் அதை பற்றி கம்சிட்ட கதைச்சிட்டு போகிறேன். ஆனால் இன்றைக்கு வந்து விடிய வேலைக்கு வந்துட்டாங்க எட்டு மணிக்கு. அப்போ உண்மையிலேயே கம்சி நேற்று சனிக்கிழமை என்னோட ஒரு படம் ஒன்று பார்த்து கொண்டு இருந்தவா. அப்போ அதனடியால் இன்னும் கம்சி எழும்பல. என்ன மணிக்கா? ம் இன்னும் எழும்பேல. அப்போ மோனிகா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆளுக்கு வந்து சாப்பாடு குளிப்பு முழுக்கு நித்திரை எல்லாம் அந்த டைமுக்கு தானாக வந்துடும். கும்பகர்ணனுக்கு வர மாதிரி. என்ன மோனிகா? ஆட்டோமேட்டிக்காக மயங்கிடுவா. அதே மாதிரியே வேலைக்கு ஒழும்பிடுவா. அஞ்சு ஐம்பது ஆறு மணிக்கு ஒழும்பி தன்னுடைய வேலைகள் எல்லாத்தையுமே செஞ்சு அம்மாவுக்கு பக்கத்து கடைக்கெல்லாம் போயிட்டு சாமான் எல்லாம் வாங்கி கொண்டு வந்து கொடுத்துட்டு தான் நிற்கிறா. இப்போ அம்மா வந்து புட்டை விற்கிறா. அப்போ அதை நாம் வந்து ஒரு இந்தியன் காலமை சாப்பாடு புட்டும் சம் புட்டும் முட்டை பொரியலும் கத்திரிக்காய் பொரியலும்.
தமிழ்.
ஓகே, அதையும் வந்து ஒரு வீடியோவில் நினைச்சு ஒரு பாருங்க. சரி, இன்றைய காலையில சாப்பாடு வந்து பாருங்க, முட்டை பொரியலும்
கத்திரிக்காய் வெங்காயம் பொரியல் புட்டுக்கு
உருளைக்கிழங்கும் கத்தரிக்காயும் வெங்காய பொரியலும்
புட்டுக்கு
புட்டுக்கு. விடிய வேலை கொழும்பி இதான் சாப்பாடு. மோனிகா ஓ உண்மையாக நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குன்னா
என்னம்மா புட்டு? வெள்ளமா புட்டு அரிசிமா புட்டோ? அரிசிமா புட்டு. அரிசிமா புட்டு முட்டை பொரியலும் வெங்காயமும் உருளைக்கிழங்கும் பொரிச்சு சாப்பிட்டால் சும்மா கதை சொல்லும். கொங்கிரீட் போட்டதாக தான் இருக்கும். மூன்று மணி மட்டும் பசிக்கா. முட்டையை பாருங்க எப்படி பொரிச்சு வச்சு கிடக்குறது. அப்பம் பட்டில் அப்பம் மே கிடக்கு. இது காலமே டீ போடுறா, அங்கர் போடுறா. பாருங்கோ வளமை வளமையுடன் தேயிலை சாயம் இந்த சீனி போட்டு.
தீனி
இதுதான் எங்களை வீட்டு காலை சாப்பாடு. இதெல்லாம் வந்து டீ கடையில் ரெண்டு பழக்கம் தானே என்ன?
யா
இது சுடு தண்ணி.
டீக்கு சாய் என்ன முன்னுக்கு நிற்கணும், நான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
அது மாற்ற போகிறேன் குடிக்குது.
வாங்கோ. ஆ டீ ஆத்திர அழுத்திந்தா. ரைட் சரி.
இப்போ பொரிச்சாச்சு, வெளியில் எடுக்க போகிறேன் எண்ணெயை வச்சு.
ஆனால் எண்ணெய் தான் புட்டுக்கு நல்லா இருக்கும். என்ன?
ம் ஆனால் அதுக்காக எண்ணெயோட சாப்பிடக்கூடாது. வெளியில் வெளியில் எடுத்து எடுக்க பொரிச்சது முட்டையும் உருளைக்கிழங்கு கத்தரிக்காய் பொரியலும் வேறு லெவலாக இருக்கும் சாப்பிட.
ம்
அரிசி மா புட்டு நீத்துப்பட்டியில் அவிச்சு கொண்டு இருக்குது. அவிச்சு முடிக்க இவங்களுக்கு சாப்பிட கொடுக்க போகிறேன்.
ரைட். அப்போ புட்டும் பரட்டும் ரெடி ஆகட்டும். சாப்பிட்டு வெளியில் வேலையிட அதில் பார்ப்போம். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டே வாரீங்கன்னு சொன்னால் சுக்கு என்ன செய்யணும்?
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, அது எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக அமை அமையும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய ஒரு காணொலியை வந்து பார்க்க போகிறோம். அதாச்சும் வந்து காலம்பு சாப்பாடு இன்னும் சாப்பிடல. சுக்கு என்ன சாப்பிடுனே?
ஏன் நான் கஞ்சி குடிச்சேன் வீட்டு.
கஞ்சி. என்ன கஞ்சி? நல்லா சத்தா தானே எல்லாம் செய்கிறீங்களே என்ன?
ஓ
ஓகே, மோனிக்காவுக்கு நோட்டீஸ் போட்டு கொடுத்தாச்சு கடைக்கு.
நான் நூடுல்ஸ் சாப்பிட்டேன்.
அப்போ எனக்கு வந்து புட்டும் முட்டை பொரியலும் உருளைக்கிழங்கு பொரியலும் சாப்பிட்டுட்டு உண்மையாக என்னன்னு சொல்கிறது, விடிய ஒழும்பினோடனேமே எல்லாருமே ஏதாச்சும் ஒரு வேலை செய்ய வேணுமென்று தான் ஒழும்பினோடனேமே நினைக்கிறது.
கத்திரிக்காய் பொரியல்.
இன்றைய சனிக்கிழமை பார்த்தா எனக்கு வந்து ஒரு சைட்டால் ஏதாச்சும் வேலை வருமா என்னன்னு பார்த்தா வளமையாக கூடுதலாக என்ன சொல்கிறது, இப்போ இங்கே வந்து சர்வீஸ் ஸ்டாண்டர்ட் பெரிய அளவில் இல்லை. அதாச்சும் வந்து இங்கே கொண்டு போனால் பின்னேரம்பா மத்தியானம்பான்னு சொல்லுவாங்க. அப்போ அதனடியால் எங்களோட மச்சாண்ட வாகனமாக இருந்தாலும் சரி, தம்பிட்ட காராக இருந்தாலும் சரி, மற்றது வசந்த கார் வச்சிருக்கேன் யாட்டினாலும் நான் தான் வாங்கி கழுவி கொடுக்குறது. காரணம் என்னென்னு சொன்னால், கழுவி கொடுத்தா அந்த சர்வீஸ் ஸ்டாண்டுக்கு போகிற காசை நான் வாங்குவேன். அதாச்சும் வந்து அங்கே ஒரு மூவாயிரம் போகிட்டா நான் ஒரு ஆயிரம் ரூபா குறைச்சி வாங்கலாம் தானே. அப்போ அந்த வகையில் நான் வந்து எல்லாத்தையும் கழுவி, ஆனால் நீட்டாக இல்லை மொப் பண்ணி நீட்டாக தான் எல்லாத்தையுமே செய்து கொடுக்குறது. அதே மாதிரி தான் இன்றைக்கும் வாகனம் உண்டு கழுவுற போகிறோம்.
நான் வரேன்.
நானும் பா.
ம் அதெல்லாம் படியாக வந்து எல்லாம் ஃபுல்லாக முப் பண்ணி எல்லாத்தையும் படிவாக கழுவி எடுத்துட்டு கழுவி எடுத்துட்டு இப்போ முதல்ல சாப்பிடுவோம். என்ன சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு ஒரு வாகனத்தை எப்படி கழுவுறது எப்படி என்ன சொன்னால், யாராக இருந்தாலும் என்னை பொறுத்தவரை எந்த வேலை என்றாலும் நம்பி கொண்டு வந்து தந்தா, அது இன்ஜின் வேலையாக இருக்கட்டும், இல்லாட்டி சர்வீஸ் போடுற பைக்காக இருக்கட்டும். நான் முதல் பைக் சர்வீஸ் போடக்க உண்மையிலேயே வந்து என்னென்னு சொல்கிறது, புள்ளையெல்லாம் கலட்டி ஒரு பைக்கோட எத்தனையோ மனுஷக்கணக்கான மினக்கடுவேன். ஏன்டா அதை வாங்குற காசுக்கு திருப்தியாக வேலை செய்து கொடுக்க வேணுமென்றதுக்காகவே. அதே மாதிரி தான் அது என்ன வேலையாக இருந்தாலும் இப்போ நார்மலாக இப்போ சின்ன சின்ன வேலையிலேருந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணணுமென்றது ஒரு ஆசை. என்ன ஏன் சிரிக்கிறேன்?
தும்மின
ம் சின்ன சின்ன வேலையில் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஏண்டா எங்களுடைய மோட்டர் சைக்கிளோ எதுவுமே நான் கராச்சிக்கு கொடுக்குறேன். என்ன நானே வந்து எல்லாத்தையுமே வந்து செய்து கொள்வது. அப்போ தெரியும், ஓரளவுக்கு தெரியும் அப்படி நீட்டாக வேலை செய்வாங்களோ இல்லையோன்றதை. அதனடியால் இப்போ சாப்பிட்டுட்டு வெளியில் நாங்கள் வந்து வேன் கழுவுறதை பார்ப்போம். ஏன்னா சுக்கு வந்து இப்போ செம்பு போட்டு தருவார் எங்களுக்கு.
இங்க நான் போகணும் போல.
நீ போகணும், செம்பு போட்டு தரது தான் வேலைக்கு வந்த நீ.
ஓ சரியோ. ஓ
ஓகே, அப்போ சாப்பிட்டு பார்ப்போம்.
ம்
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட தம்பின்ற காரும் வந்து ஒரு கழுவ வேணும் அம்மாக்கள்னு சொல்லி கொண்டு வந்துச்சோம். கார் ஒருக்கா வந்து கழுவி கொடுக்க வேணும், கழுவ வேணும்னு சொல்லி. ஏன்னா அந்த மழை தண்ணிக்கெல்லாம் ஓடி போட்டு அப்படியே நிற்கிது. கொண்டு போய் சர்வீஸ் போடவும் அங்கே ஆக்களும் இல்லை, ஒருத்தரும் இல்லை, தம்பியும் இல்லை, தெரியும் தானே. அப்போ அதனடியால் அதையும் எடுத்து கொண்டு வந்து சின்ன சின்ன வேலையில வந்து செய்து கொடுத்தா தான் ஏதோ இந்த சாப்பாட்டுக்காவது அமையுமே.
ஓ கட்டாயம்.
கண்டிப்பாக எனக்கு வெளியில் வேலை இல்லாட்டிலும் வீட்டிலேருந்து சின்ன வேலையில செஞ்சால் தான் இது கூட அமையும்ன்றதை நான் சொல்கிறேன்.
ம்
அப்போ வந்து சாப்பிட்டு கொண்டு சாப்பாட்டை வச்சு கொண்டு கேண்டீன் கதைக்கக்கூடாது.
ஓ வாழ்த்துக்கள் வாழ்த்து.
ஏண்டா வயிறு பாவம், ஏண்டா வயிறு ஏங்குது.
ஓ ஓ சரி மூடு.
சரி, அப்போ சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே, பாய். ஜீவாக்கு சாப்பாட்டை கொடு. சரி, என்னென்னு சொல்கிறது, இப்போ நான் வந்து அவனுக்காக தான் காத்திருந்தேன். நான் இப்போ விடிய வந்து வேலைக்கு இப்போ சனிக்கிழமை கடைக்கு போயிருக்கலாம். என்ன அவன் கால் பண்ணோடைய நான் வருவான்னு நினச்சது. இப்போ திரும்பி சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு வாரணுன்னு சொல்லி, இப்போ நான் சொன்னால் நாளைக்கு வரேன்றாலும் பதினோரு மணிக்கு பிறகு வர சொல்லி, அப்போ சரி அப்புறம் நாளை பதினொரு மணி போல் வந்து தானே நிற்பேன்.
இப்போ நீங்கள் தொடங்கின வேலையை செய்யத்தானே இந்த மோட்டர் சைக்கிளை கழுவு.
இப்போ தானே நிற்பேன் கழுவ மட்டும். அப்போ நான் இப்போ போக நினச்சா இப்போ தண்டை மோட்டர் சைக்கிளை கழுவட்டாம பாருங்க. அதுதான் இப்போ சொல்லி கொண்டு இருந்தவா. இப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ ஒரு மோட்டர் சைக்கிள்
இந்த மழை பெய்யுது, கரநாள் ஆகுது, மழைக்கு கரல் வருது, முன் ரிம் எல்லாம் பாருங்க.
கோ கோ
ஓ எல்லாமே கரலறி தான். ஒரு மோட்டர் சைக்கிள் கழுவுறண்டால் எழுநூறுவா இருக்கும்.
அது பிரச்சனை இல்லை.
இஞ்சி பாருங்க, இதான் இப்போ சர்மின்ற மோட்டர் சைக்கிள்.
பேவ்
இது என்னென்னு சொல்கிறது, இப்போ இதை சுகர் கழுவி கொடுக்குறீ சர்மியத்துக்கு, நீ கழுவி கொடுப்ப என்னென்றாலும்
நான் கழுவி கொடுக்குறேன்.
கோ கோ
உடனே வந்துடுவ, நான் செய்து கொடுக்குறேன்ட்டு. அப்போ இதை தள்ளுவார்.
பைக் போடுறாங்க.
அந்த ரிம்மெல்லாம் தேய்ச்சி கழுவுங்க முன்னுக்கு கலந்து.
ரெம் ரெம்.
ஓ எங்கள் ரிம்மை காட்டு இருக்க மழை தண்ணிக்கு எப்படி கணிஞ்சு எங்கட கடற்கரை காத்தல்லோ இந்த கடல் காத்துன்றபடியா அப்படி இருக்கும். இங்கே எதுக்கு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம்
ஓ, அதை எடுங்க ஓடி.
மோனிகா கொண்டு கொடு.
அதை அப்படியே எடுத்து
இப்போ இது நாங்கள் உண்மையிலேயே மோட்டர் சைக்கிள் உண்டு சர்வீஸ் போடுறேன்னு சொன்னால் பக்கெல்லாம் ஃபுல்லாக கலட்டுரு நாங்கள். இப்போ இது வாண்டியன்றபடியால் ஒன்றும் கலட்டே இல்லை.
விளங்கையில் கலாட்டி தான் கழுவோம் மணி வரி.
இங்கே இங்கே பாருங்க ஃபுல்லாக கருவேப்பிலை தான் கிடக்குது.
இது இது அந்த என்ன போடுற மரத்து
இது இதாடா இந்தா இது பாருங்க, இந்தா ஃபுல்லாக கருவேப்பிலை தான் இதுக்கு கிடக்கு. ரவர் சீட் எடுத்து விடு. இதுக்கு என்ன கருவேப்பிலை என்ன கருவேப்பிலை கண்டெல்லாம் கிடக்கு.
அது இங்கே இல்லை, கருவேப்பிலை இல்லை. அப்போ நாங்கள் அம்மாவுக்கு போய்க்கலாம் வாங்கி கொண்டு வரோம்.
இப்போ சுக்குக்கு வந்ததுக்கு சுக்குக்கும் ஒரு வேலையோட கொடுக்கத்தானே வேணும். இந்த சுக்கு அடிச்சு கழுவு அடிச்சு கழுவு.
இதை வச்சுனா என்னது? ஸ்ரீ
முதல் மேலே இருந்து கழுவணும். முதல் ஒன்று கழுவே கழுங்க செய்யணும். முதல் மேலே இருந்து கழுவணும். ஆ நோவுது. இதை கழுவி போட்டு நாங்கள் கொண்டு போய் ஆயில் கொண்டு அங்கே கராச்சியில் அப்புறம் ஆயில் அடித்து கொடுக்க வேணும். சுக்கு பாருங்க, உங்களுக்கு இப்போ செம்பை போட்டு காட்டுவான் படிவா. மோனிகா நல்ல காலம். ஓ சைக்கிள் எங்க தானே சைக்கிள் எங்கண்ணா? என்ன சுக்கு அம்மாளே இந்த பக்கம்பா.
மெக்கல்ல
அதே இந்த பாருங்க, அந்த அதுக்குள்ள சொக்கஞ்சம் ரெடேக்கிளி இல்லாமல் வந்து மண் கிடக்கு. அதை விட கீச்சு கீச்சுலாம் சத்தம் கேட்கும். இந்த மோட்டரை போட சொல்லு, தண்ணி முடிஞ்சு தண்ணி முடிஞ்சு மோட்டரை போடும், தண்ணி முடிஞ்சு வாட்டர் சீட் பழுதா போகுது.
கோ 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 கோ.
நிப்பாட்டுறேன் நிப்பாட்டுறேன்.
சரி நிப்பாட்டுறது.
மோட்டர் போட்டாச்சா? ஓய் இங்கே இருக்கு மோனிகா இப்போ சைக்கிளை கொண்டு வர. அம்மாள் கட்டிக்காரு தான். காம்சி பைப்பை திருப்பி விடு. எங்க சீட்டை காணல? ஆ இனி உண்மையிலேயே இந்த சைக்கிளில் தான் தெரிய வேணும் நான்.
சீட்டு கீழே விழுந்துட்டு.
ஏனெண்டா இதுக்கு சீட் கவரும் பார் கவரும் வாங்கி போட வேணும். பாப்போம் புற வாங்கி போடுவோம். இது பழுதா போயிட்டு. ஓய் மசுக்குட்டியோ? மசுக்குட்டி கூடு.
இதோ மசுக்குட்டின கூடு.
ம் ம் சரி, அப்போ சைக்கிளும் கழுவ வேணும். அப்போ எதுக்கு நாங்கள் தண்ணி அடித்த அடித்தால?
அப்பா நான் நடிக்க
சரி பார்.
இது என்னண்டு போடுறது?
சரி பிடி பிடி.
கையாலையா
அந்த சொக்கஞ்சோறு கிடையே கேள மாடி மோனிகா.
தூக்கறிய போது மோனிகா.
மோனிகா தூக்கி எறியா சாப்.
அடி அடி
அங்கே சொக்கஞ்சோறு சொக்கஞ்சோறு கேளுங்க சொக்கஞ்சோறு.
சொக்கஞ்சோறு இங்கே இருக்கு.
ஓ
தண்ணியில கை வச்சுட்டு நல்லா வந்து
நான் இதெல்லாம் குளிச்சு
இதில் குளிச்சிருக்கிறியோ? தோல் உறிஞ்சிருக்கு உனக்கு. என்ன என்ன தடியில தண்ணி கிடக்கும் சரியா? தடியில பார்த்தீங்கன்னா சரியா மண்ணா இருக்கு. மோனிகா சைக்கிளை போட்டு வா. கடை விட்டு வந்து ஸ்டார்ட் பண்ண விட்டுரும். இது கடையில் கொடுக்கணும், சைக்கிள் கடையில்.
ஆயில் அடிக்கணும் சைக்கிளுக்கு. ஷாம்பு போடலையே? ஷாம்போ
போய்
ஷாம்போ போடலையே? வாவ்.
பார்த்தீங்கன்னா வேலையில் வீட்டில் இருந்தாலும் வேலையில் தான்.
இதான் நாங்கள் கம்மியாக போட கொடுக்கணும். இப்போ என்னன்னு சொல்ற, வெயிட்டு தான் நடக்கிறது. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சா டியூஷனுக்கு கொடுத்து விடலாம். சரி, இப்போ சம்பை போட பார்ப்போம்.
நான் தான் போடுவேன்.
இப்போ வேறுங்க, நாங்கள் சம்பை போட போகிறோம். கனடியால்
நான் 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 நான்
கொண்டா மணிக்கு சம்பை கொண்டா புத்து அங்கே ஊற்றாத. எனக்கு கொஞ்சம் தான் கிடக்குது. முடிஞ்சது சம்பை கேன்.
நாளைக்கு வாங்க.
நாளை வாங்குவோம். தண்ணி எடுத்திருக்க தேவையில்லை.
நான் எனக்கு ஒரு சீலை
நான் கை வைக்காத கையை அரிக்கிறது. பாய் அவங்க போடுங்க. சம்பளம்
அப்பா இந்த சீலையை பிச்சுதான்.
விற்கக்கூடாது. சுக்கு
ம்
நான் போட போனா பிச்சுதான்.
சம்பா போடா கண்டு. ஆ போடு போடு போய் போடு. போடுற பாடு. இந்த சீலை வந்து நூல் சீலை. இப்போ என்னண்டா? ஓகே, சம்போ
கிட்ட கொண்டு வந்து வச்சிருந்தேன்.
சம்போ போடு. மணிக்கா படியா போடு. ஜியா கவாரு கை ஜியா கை. சரியா உறைஞ்சியை வந்து போடணும்.
ம்
படியா குளிக்கிற மாதிரி.
நான் குளிச்சா தான்
இந்தா முகத்துக்கெல்லாம் செம்போ போட்டு இந்த மணிக்கு தான் ஒரு கடக்கட்டு போட்டு முடிக்கணும்.
ஆஹா,
சுக்கு ஒரு இடத்த ஒரு தேய்ச்சி குளிக்கக்கூடாது.
இல்லையே வேண்டாம்.
இந்த பக்கையெல்லாம் போட்டாங்க.
பாக் பாக் மோன் சிங்களம்.
நீ அங்கே போய் போய்
கேமராமேன் முகத்துக்கெல்லாம் வந்து எடுக்கிறார், கவனமா எடுக்கிறார்.
போட்டோன்னு பாருங்க. இது மணிக்கா அடக்கண்ண அண்ணா கண்ணு போட்டு விடு. தா மோனிக்கா நேரம் இல்லை.
இன்னொரு சீலை இருக்கு.
இப்போ தாக்க நேரம் போட்டு நேரம் காணாது. சின்ன துண்டா கிழிச்சு கொடுத்தா. இப்போ இந்த மோட்டர் சைக்கிள் எல்லாம் இப்போ திருப்பி விலை குறைஞ்சிட்டு கூடி இருந்து இப்போ குறைஞ்சிட்டு விலை.
இப்ப விற்க கூட இப்ப விற்க கூட கேமராமேன் கூட பாசமா இருக்க என்னில விட்டு கிளைச்சி விட்டு கிளைச்சி எடுக்கிறேன்.
இப்போ எங்கட என்னோட நார்மலாக கழுவுறோம். இது வேறு ஐட்டம் பண்ண உண்மையிலே நீட்டை தான் செஞ்சு கொடுக்குறாரு.
ம்
கரல் இருக்குது. இது என்ன காற்றுக்கு எல்லாம் கரல் வருது.
ரிமுக்கு வடியா போடு.
வடிவான் ட்ரீம்.
சரி, எங்கள் நேரம் காணாது, சும்மா தண்ணி அடிச்சு விடுவோமா? சைக்கிளுக்கு போட்டுட்டு அப்படி செம்போ அப்படியே ஓகே.
நான் சம்பவம்
தூக்கி தூக்கி எறிய போறேன்.
சைக்கிளுக்கெல்லாம் செம்பா போட்டுப்பா. மோனிக்கு சைக்கிளுக்கு போடு, சைக்கிளுக்கு போடு.
கோப்பலான்ட்டு.
இது கொண்டு அப்படி கடையில் கொடுக்கணும் சைக்கிள்.
புளிஞ்சு ஊத்தா நடுவுக்கால.
ஏன் மோனிகா
வேலைக்கு தான் காசு இல்லை தெரியுமா?
இப்படித்தான் நாங்கள் வந்து செய்கிற வேலையில் ஓடும். என்னென்னு சொன்னால் கொண்டு போனால் கொண்டு போயிட்டு காசு இப்போ கடையில் கொடுத்த சும்மா கடையில் கொடுத்த ஒழுங்கான வேலையுமே இல்லை. உங்கள் ஒழுங்கான வேலை ஒருத்தரும் செய்கிறாரே இல்லை. இப்போ இது கராச்சியில் கொண்டு கொடுத்தா பழமையாக புது சைக்கிள் வேண்டாம், இந்த பக்கெல்லாம் கழட்ட வேணாம், சும்மா கழுவி போட்டு தந்துடுவாங்க. அடியில் மண் இல்லாமல் இருக்கும். இப்போ இது நான் கழுவுறேன். ஆனால் இப்போ நான் செய்ய போகிற செய்து கொடுக்குற வேலையண்டா பக்கெல்லாம் கழட்டி சர்வீஸ் பண்ணி தான் இன்ஜின் எல்லாம் கழுவி தான் கொடுக்குறாரு.
பாக் பாக்
இது அப்படிலாம் செய்கிறே இல்லை. கோயிலை உள்ளுக்கு கொண்டு வாங்க, நாங்கள் வெளியால் இருப்போம். உள்ளுக்கு கொண்டு போயிட்டு எல்லாம் வெளியில் மோட்டர் சைக்கிள் கோயில் அடிச்சு போட்டு கொண்டு வந்து கொடுப்பாங்க. புளியான வேலையெல்லாம் எங்கள்கிட்ட நடக்காது. நான் அப்படி இவ்வளோ காலம் வேலை செஞ்சு கொடுத்தேன்னா இது வரைக்கும் அப்படி செஞ்சு கொடுத்ததே இல்லை. சில இடங்கள்ல அப்படி நடக்கிறது. எல்லாரும் சொல்லல, ஒரு சிலர். உனக்கு இதுக்கெல்லாம் இது போடணும், ரிம்மெல்லாம் கரல் ரேட்டு இது. சரி சுக்கு தண்ணி அடிச்சு கழு, தண்ணி அடிச்சு கழு, தண்ணி அடிச்சு கழு.
சொல்.
இது அப்ப நான் நான் நான்
ஓ
சரி இந்த அப்படி அவளை அடிக்க போகிறான். அப்படி என்னன்னா ஆம்பளை பிள்ளை மாதிரி பழைய கொடுப்போம் எல்லாத்தையும்.
போடும். அது அடி அடிட்டு போடி.
எல்லா கோழியும் கிடைக்கிற.
ஏதா
அப்ப நான் மோட்டர் பைக் அடிக்கிறேன்.
பா பா பா.
அதுக்கிட்ட கொண்டு வந்து பார்ப்பேன்.
வாவ். மோனிகா மோனிகா மோனிகா. ஐயோ
ஏய் ஸ்டார்ட் பண்ணி விட்டுறாத.
பாத்து புறப்படா.
அதான் பழகிட்டாங்க. அங்கே இருந்தெல்லாம் பழகி. அதான் மோனிகா இல்லை பழகிட்டல.
கடும் வேலைப்பாடு. வாவ், சுருட்டி சுருட்டி அடிக்கணும்.
சரி, அப்போ மோனிகாண்ட வேலையை பார்த்துருப்பியால் பாருங்க. இதெல்லாம் வந்து சும்மா இதெல்லாம் வந்து ஒரு ட்ரைனிங் தான். ட்ரைனிங்ன்ற வழியே தான் இப்போ இப்படி வேலை ஆர் மோனிகா செய்யக்கூடிய மாதிரி கிடக்கு.
இதுக்காக தண்ணி போவாது, ஒத்தி எடுக்கணுமே.
இந்த சைக்கிள் கொண்டு போடுவான்னு தெரியும்.
இதுக்காக தண்ணி போவாது, ஏன்னா ஒத்தி எடுக்கணும்.
என்ன மோட்டர் சைக்கிளை போட்டு விடலாட்டி அங்கே கட்டாது மோனிகா கவனம்.
தூங்கி வரியார் வெளியார போடு போடு. Right, perfect.
சரி, பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியே சரிச்சு விடணும்.
உங்களுக்கு கவனம் ஐயோ ஒத்தி.
ஐயோ ஐயோ பத்திக்கிச்சு பத்து. சரி, இது அப்படியே கிடக்கட்டும். நான் விட்டுட்டு போகணுன்னு சரி ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லி போட்டு இருக்கட்டும்.
ஓ ம்
தண்ணியில் உரிப்பே கிடக்கல்லோ.
சைக்கிள் நிற்குது சார், சைக்கிள் நிற்குது சார்.
ஆ சைக்கிள் இந்த ஓடாதது. இப்போ தண்ணி வடியட்டும். வடிஞ்ச அப்புறம் இப்போ பார்த்துருப்பியால் இன்றைய வந்து வேலை வந்து காலமாக விடிஞ்ச உடனேயுமே பத்து மணி பத்து முக்காலுக்குள்ளே செய்த வேலை வந்து இவ்வளவும் தான்.
ஓ
என்ன மோனிகா, இன்னும் பார்த்தா நிறைய வேலை நடக்க. ஆனால் இப்போ சுக்குவை கொண்டே இருக்கா அக்கா ஹோல்ட் பண்ணி கொண்டு இருக்கிறா.
ஓ.
காலமாக நாயும் கழிச்சு கொண்டு நடந்து வந்த வினம் அதனடியால் இப்போ கொண்டு விட போகிறேன். அப்படியே விட்டுட்டு இனி எந்த வேலை வெளியில் கிடக்குது. எனக்கு அம்மாவிட்ட போகணும், கடையடிக்கும் போகணும், ஒரு கராச்சிக்கும் போகணும், அந்த சாப்பிட்டு கேட்டவங்களுக்கு எடுத்து கொடுக்கணும் வெளியில். ஓகே, அதனடியால் இந்த வேலையை இந்த வீடியோ வேலைன்ற இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ கருத்துக்களை எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதான் முக்கியம். ஓகே, நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவோட சந்திப்போம். பாய்.